Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இந்த சம்மர் டைமில் கம்பு ரெசிபி வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். கம்புன்னா குழந்தைங்களுக்கு பிடிக்காது, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துருக்குங்க. அது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நான் வந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. கம்பு வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சுக்கோங்க. இப்போ இதை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலில் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு நல்லா உலர்ந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கம்பு வந்து நல்லா உலர்ந்து வந்துருச்சு. ஈரப்பதமே இல்லாமல் கையில் ஒட்டல பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு கடாய்க்கு மாற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா வறுபட்டு வந்துடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு கம்பு வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வெள்ளு வந்து நல்லா வெடிச்சு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எள் வந்து நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாமே நல்லா ஆறி வரட்டும். இப்போ நிலக்கடலையில் இருக்கிற தூளை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கம்பு சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கம்பு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா அரைச்சி எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க, இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நிலக்கடலையும் சேர்த்து நம்ம வந்து பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக விட்டிங்கன்னா இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ இதையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ அதே மிக்சியில் நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டையுமே நீங்கள் பல்ஸ் மூடில் வச்சு தான் நல்லா பொடி பண்ணி எடுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இதை கலந்து விட்டுட்டு திரும்பவும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரும். நம்ம சேர்த்துருக்க நிலக்கடலையும் எள்ளுலையும் ஆல்ரெடி எண்ணெய் தன்மை இருக்குது. நம்ம அரைச்சி எடுக்கும்போது அதில் இருக்கிறதே நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்து கொண்டு வந்துருங்க. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும்போது டெய்லி வந்து நீங்கள் ஒரு லட்டு கொடுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.